அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தன் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் போய் செட்டில் ஆனவர்கள் நம்மிலே நிறைய நபர்கள் இருப்பார்கள். கிட்டத்தட்ட நகரங்கள் எல்லாம் வளர்ச்சி அடைந்தது வேறு ஊரிலிருந்து புலம் பெயர்ந்தவர்கள் மூலமாகத்தான் நகரங்கள் வளர்ச்சி அடைந்தது என்பது எல்லோரும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். தன் சொந்த ஊருக்கு, குக்கிராமமாக அந்த இருந்த ஊருக்கு ரொம்ப நாள் கழித்து ஒருத்தர் போகிறாரு. தான் விளையாடு தெருவழியாக நடந்து போகிறார். பக்கத்திலே நண்பர்கள், பாலிய நினைவுகள் எல்லாம் அப்படியே வந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போது முன்னாடி மாதிரி அந்த ஊர் இல்லை, நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. குக்கிராமமாக இருந்தது நெடுஞ்சாலை பகுதியாக மாறியிருக்கிறது. அப்போது ஒரு இடத்த சுட்டி காமிச்சு அந்த ஊரில் இருக்கிற நபர் கேட்குறாரு, இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு தெரியுமா? அவர் ஏதோ ஒரு தொகையை சொல்கிறார். அப்போது அவர் சொல்கிறாரு, நீ எந்த காலத்தில் இருக்கிற, சிட்டியுடைய விலையை விட இப்போ இங்கே டபுள் மடங்கு கூடிருச்சு அப்படின்னு மாதிரி, இந்த ஸ்கொயர் ஃபீட்டு இது எவ்வளோ தெரியுமா, அப்போது எவ்வளோ இருந்துச்சு, இதெல்லாம் விஐபி ஏரியா, இங்கெல்லாம் ஸ்கொயர் ஃபீட்டை கூட நினச்சா கூட வாங்க முடியாது, கனவுல கூட வாங்க முடியாது. அப்படியெல்லாம் இந்த மண்ணின் மீது அதிகமாக பிரியம் வைத்திருப்பவர்கள் பேசக்கூடிய பாஷைகள். எல்லோரும் இந்த அனுபவத்தை உணர்ந்திருப்போம். இதே இந்த செய்தியை இறை நம்பிக்கையாளர்களுடைய லட்சியமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ தெரியுமா கேட்டால் தலையை சுற்றி கீழே விழுந்து விடுவீர்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மகான சௌத்தி அஹதிக்கும் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவுக்கு இடம் உங்களுக்கு கிடைப்பது என்பது, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட். நமக்கு புரிகிற பாஷையில் சொன்னோன்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கணும்னா அதுக்கு இந்த உலகத்திலுடைய எல்லா பொருள்களையும் நீங்கள் கொடுத்தாலும் அந்த ஸ்கொயர் ஃபீட்டை, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு சொர்க்கத்தில் வாங்க முடியாது. வெறும் உலகம் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா பொருள், அமெரிக்கா அங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்டிடங்கள், துபாயில் இருக்கக்கூடிய புரூஜ் ஹலீஃப் உட்பட எல்லா கட்டிடங்கள், அதில் உள்ள பொருள்கள், நகைக்கடையில் உள்ள நகைகள், இது எல்லாத்தையும் கொடுத்தா கூட ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வாங்க முடியாது. அதை விட சொர்க்கம் சிறந்தது, சொர்க்கத்தினுடைய ஒரு அடி சிறந்தது என்ற ஒரு செய்தி இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொர்க்கத்தினுடைய பெருமதியை நமக்கு காட்டுகிறது. ஆம், நம்முடைய லட்சியமும் சொர்க்கம்தானே. சொர்க்கத்தை அடைவதற்கு முயலுவோம், இறை அருளை பெறுவோம்.